இப்போ வந்து அடை மாவு செய்கிறது எப்படி, அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா மாவு. இந்த மாவு அடை மாவு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கலந்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அரிசி மாவு, பெருவெங்காயத்தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள், இதெல்லாம் கலந்து மாவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
உப்பு.
உப்பு எல்லாம் கலந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் மாவு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சதுக்கப்புறமா கடுகு கொஞ்சம், எண்ணெய் பாருங்கள் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், நல்லா கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வணங்கி வந்துடும். நல்லா பொன்னிறமாக வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டுங்க எண்ணெயிலேயே. இப்போ வந்துட்டு முருங்கைக்கீரை, கலர் பார்க்கவே நல்லா இருக்குது. இப்போ வந்து கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு நல்லா வணங்கி போதுங்க. வணங்கினது பாருங்க, இந்த பதத்துக்கு கரைச்சிக்கணும். இந்த அளவுக்கு தான் கரைக்கணும் அடை தோசைக்கு. இந்த அளவுக்கு கரைச்சிட்டு கொத்தமல்லி இலை, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை,
மிளகா வேணாம்.
முருங்கைக்கீரை, இந்த எல்லாம் வந்து தாளிச்சிக்கணும். இது எல்லாம் தாளித்து இதில் கலந்து அப்புறம் அடையாக போடணும். அதை ஒரு வீடியோவை காட்டுறோம் நாங்கள்.
நல்லா தாளித்து எடுத்தாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச மாவு இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டு நல்லா கலந்து விட்டு தோசை சட்டியில் போட்டு அடை சுட்டு எடுத்துடலாம். வச்சு எண்ணெய் விட்டுக்கணும். அப்படியே காஞ்சதுக்கப்புறமா லேசாக சூடு ஏறந்துட்டும் மாவை வச்சு கையிலேயே அப்படியே பரப்பி விடணுங்க. அப்போ தான் இது நல்லாயிருக்கும். கரைச்சி மொண்டு ஊற்றுறதெல்லாம் நல்லா இருக்காதுங்க, டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி கெட்டியாக மாவு பிசைஞ்சு இந்த மாதிரி எல்லாம் தாளிப்புலாம் போட்டு இந்த மாதிரி அடை செஞ்சு சாப்பிட்டோம்னா சாப்பிட நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஆயிடுச்சு. சட்னி ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.